மதுரையில் அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை திருப்பரங்குன்றம் பேருந்து நிலையம் முன்பு அஇஅதிமுக மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டம் சார்பில் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் திருப்பரங்குன்றம் கிழக்கு பகுதி கழக செயலாளரும் வழக்கறிஞருமான ரமேஷ் தலைமை வகித்தார். தீபாக்கு ஒன்றிய கழக செயலாளர் நிலையூர் முருகன் முன்னிலை வகித்தார். தீபாக்கு சட்டமன்ற உறுப்பினரும் கழக அமைப்பு செயலாளரும் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான ராஜன் செல்லப்பா ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்து கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசின் மூன்றாவது முறையாக உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வை திரும்ப பெறக் கோரியும், நியாய விலை கடைகளில் பாமாயில் பருப்பு விநியோகத்தை நிறுத்த முயற்சி செய்வதை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ராஜ் சத்யன், மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரியபுள்ளான், புறநகர் எம்ஜிஆர் கிழக்கு ஒன்றிய செயலாளர்கள் தர்கார் பாண்டி, கணேசன், எம்ஜிஆர் புறநகர் மன்ற தலைவர் பழனியப்பன், எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர்கள் கணேஷ்மூர்த்தி, ராஜேந்திரன், நரசிங்கம் ஒன்றிய கவுன்சிலர் பிரசன்னா, யோகராஜன், விஷ்ணு, வேல், துரை, சிதம்பரம் உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.